எடப்பாடி பழனிசாமிக்கு ஆட்சி எப்படி நடத்துவது என்று தெரிந்தால்தானே தேர்தல் அறிக்கை என்றால் என்னவென்று தெரியும் என திமுக எம்பி கனிமொழி விமர்சித்துள்ளார். திமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவினர் தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்து வருகின்றனர். வேலூரில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டங்களை சேர்ந்த வணிகர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள், சிறு குறு நிறுவன உரிமையாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கனிமொழி திமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவின் கருத்து கேட்பு கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை விமர்சித்திருப்பதற்கு பதிலடி கொடுத்தார். பிரதமர் மோடி சொன்னபடி அனைவரின் வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் வரவு வைத்த பின் அண்ணாமலை மற்றவர்களை பற்றி விமர்சிக்கலாம் என்றார். அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆட்சி நடத்தவே தெரியாது என்பதால் தேர்தல் அறிக்கையை பற்றியும் தெரியாது என்றார்.
பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரெண்டு தேர்தலுக்கு முன்னால வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் எல்லாருடைய அக்கௌண்ட்டுக்கும் வரும்னாரு. அதுக்காக இன்னும் காத்துட்டு இருக்கோம். அது போட்டப்புறம் எல்லார் அக்கௌண்ட்லயும் அது போட்டப்புறம் திரு அண்ணாமலை அவர்கள் மற்றவங்களை விமர்சிக்கிறதுக்கான உரிமை அவருக்கு உருவாகும் இருக்கு. அதனால தேர்தல் அறிக்கையை வந்து விமர்சிக்கிற அளவுக்கு வந்து அவங்களுக்கு அதை பத்தி தெரியாது. ஏன்னா ஆட்சி எப்படி நடத்தணும்னு தெரிஞ்சாதானே வந்து தேர்தல் அறிக்கை இதெல்லாம் புரியும்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பகுதியில் பொதுமக்களிடம் கருத்து கேட்பு மனுக்களை பெற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி, செய்யாறு மேல்மா சிப்காட் விவகாரத்தில் அரசு விவசாயிகளுடன் கலந்து ஆலோசித்து நல்ல முடிவு எடுக்கும் என்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.